ரயில்வே ஸ்டேஷன் இல்லாத இந்திய மாநிலம். அதாவது இந்தியாவில் சாதாரண மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தும் ஒரு பொது போக்குவரத்து அப்படின்னா அது ட்ரெயின் தான். ஆனால் ஒரு மாநிலத்தில் ரயில்வே ஸ்டேஷனே கிடையாது. அது எந்த மாநிலம் அப்படின்னா சிக்கிம் மாநிலம். ஏன் சிக்கிம் மாநிலத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷனே இல்லை அப்படின்னா, கடினமான மலைப்பகுதியில் வந்து சிக்கிம் மாநிலம் அமைஞ்சிருக்குது. அதனால் சிக்கிம் மாநிலத்தில் ரயில் பாதை அமைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருந்தது. ஆனால் சிக்கிம் மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாலை போக்குவரத்து தான் பிரதானமாக எல்லாரும் உபயோகப்படுத்துவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டு ரங்போ அப்படின்ற இடத்துல முதல் ரயில்வே ஸ்டேஷன் அமைய உள்ளதா சொல்லப்படுது. அப்போது ரயில்வே ஸ்டேஷனே இல்லாத இந்திய மாநிலமாக எது இருந்திருக்கு அப்படின்னா சிக்கிம் மாநிலம் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில் பாதை அமைச்சிருக்காங்க. எந்த இடத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன் அமைய போகுது அப்படின்னா சிக்கிம் மாநிலத்தில் ரங்போ அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரயில்வே ஸ்டேஷன் அமைய உள்ளது. அப்போது கேள்வி இப்படியும் வரலாம் ஃபியூச்சரில், சிக்கிம் மாநிலத்தில் அமைக்கப்பட்ட முதல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கு உள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ரங்போ அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரயில்வே ஸ்டேஷன் அமைந்தது.